அதன் பிறகு கர்த்தருடைய கிருபையினால கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷங்கள் சகோதரர் எபி வந்து என்னுடைய உறவினர் மட்டுமல்ல, இளம் வயதிலிருந்து நாங்கள் மிகுந்த ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 25 27 வருஷத்துக்கு முன்னால் நாங்கள் இப்படி இருப்போம்னு நாங்கள் கற்பனை கூட பண்ணல. எங்கள் மனசும் மாம்சமும் விரும்பியதை செய்து கொண்டிருந்தோம். கர்த்தர் பாருங்கள், அவர் நாகர்கோவிலிருந்து ஆண்டவருடைய கனமான ஊழியத்தை செய்ய இங்கே கொண்டு வந்திருக்கார். நான் இங்கே பிறந்து வளர்ந்து இங்கேருந்து என்ன திருநெல்வேலி கொண்டு போயிட்டார். ஸோ என்னுடைய நினைவுகள் உன்னுடைய நினைவுகள் இல்லைன்ட்டு ஆண்டவர் சொல்கிறாரு. ஸோ நம்ம ஒரு வழி போட்டோம்னா ஆண்டவர் எல்லாத்தையும் அழிச்சிட்டு கரம் பிடித்து அவர் இன்னொரு பக்கம் கூப்பிட்டு போகிறார். ஆண்டவருடைய பிளான் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஸோ நம்ம போடுற பிளான் படி ஆண்டவர் நிச்சயமாக அவருடைய பிள்ளைகளுக்கு அனுமதி தர மாட்டார். நம்ம பிளான் வேணால் போட்டுக்கலாம், அதுக்காக ஜெபம் பண்ணலாம். ஆனால் பிடிவாதம் பிடிச்சி நம்ம பண்ணக்கூடாது. ஆண்டவர் ஒரு பிளான் வச்சு நம்ம வழி நடத்துகிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நான் நல்ல பிரசங்கியார் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன இந்த சின்ன வயசுலேருந்து இந்த வார்த்தையை நிறைய கேட்டிருக்கேன். ஆனால் நான் பிரசங்கியாரே கிடையாது. ஆனால் ஸோ எனக்கு ஒரு சில காரியங்கள் ஆண்டவர் பேசினார். எனக்கு 3 பிள்ளைகள் இருப்பதனால சில காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள, ஒரு தகப்பனாக ஒரு பகிர்ந்து கொள்ள எனக்கு ஆண்டவர் பேசினார். காலையில் அந்த ஊழியர்கிட்ட நான் கலந்து கொண்டேன். அவர் சந்தோஷமாக அதை ஏற்றுக்கொண்டார். அருமையான தேவனுடைய ஊழியர்கள் இங்கே இருக்காங்க. இப்போ மூணு பேர் தேவனுடைய ஊழியர்கள் இருக்காங்க. அவர்கள் மத்தியில் நான் செய்தி கொடுங்க, எனக்கு ஒரு வெக்கமாக தான் இருக்குது, கஷ்டமும் இருக்குது. தயவுசெய்து பொறுத்து கொள்ளுங்கள், எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். அதுக்கு முன்னால் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். திருநெல்வேலியிலிருந்து வந்தவங்க அதுக்கு பதில் சொல்லக்கூடாது. ஏன்னா நாங்கள் இந்த மேட்ரை எங்கள் ஃபேமிலியில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். சல்லும் நிறைய பேர் வைக்கிறோம்ல, எபனேசர்னு வச்சுருக்கோம், எலியூத்துன்னு வச்சுருக்கோம், வர்கீஸ்னு, எல்லாமே பைபிள் நேமாக வச்சுருக்கோம், டேனியல். சல்லும்ன்ட்டு யாராவது பேர் வச்சுருக்கோமா? எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? பைபிளில் எங்கே இருக்குது சல்லும்? சல்லும் நான் செல்ஃபோனை பார்க்கக்கூடாது, செல்ஃபோனை சர்ச்சில் யூஸே பண்ணக்கூடாது, பாட்டுக்கு கூட யூஸ் பண்ணாதீங்க. சரி, சல்லும் இருக்குது. அது ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் போகும்போது நம்ம அதை பார்க்கலாம். சரி, அருமையான தகப்பன்மாரை பற்றி நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அப்போனா தாய்மார் இல்லையானா மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் தகப்பனும் தாய்மாரை பற்றி தான் பேச போகிறோம். தகப்பன்மாரை பற்றி பேசும்பொழுதே நீங்கள் அவர்களுடைய மனைவிமார்களையும் சேர்த்து தான் நீங்கள் பிளான் பண்ணணும் மனசுக்குள்ளே. சரியா? ஏன்னா அந்த காலத்தில் எந்த ராஜாக்களும் சொந்தமாக முடிவு எடுத்திருக்க மாட்டாங்க. ஏன்னா மனைவி கூட டிஸ்கஸ் பண்ணி தான் இப்போ இருக்கிற மாதிரி தான் பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆகவே நீங்கள் அதை பிளான் பண்ணிங்க. சரி, முதல்ல 1 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 1 முதல் 10 யாராவது ஒருத்தர் படிங்க. 1 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வசனங்கள்.
தாவீது மரணமடையும் காலம் சமீபித்தபோது அவன் தன் குமாரனாகிய சாலமோனுக்கு கட்டளையிட்டு சொன்னது, நான் பூலோகத்தார் யாவரும் போகிற வழியே போகிறேன். நீ திடன் கொண்டு புருஷனாயிரு. நீ என்ன செய்தாலும் நீ எங்கே போனாலும் எல்லாவற்றிலும் புத்திமானாய் இருக்கிறதற்கும் கர்த்தர் என்னை குறித்து உன் பிள்ளைகள் தங்கள் முழு இருதயத்தோடும் தங்கள் முழு ஆத்துமாவோடும் எனக்கு முன்பாக உண்மையாக நடக்கும்படிக்கும் தங்கள் வழிகளை காத்து கொண்டால் இஸ்ரவேலின் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கத்தக்க புருஷன் உனக்கு இல்லாமற் போவதில்லை என்று சொன்ன தம்முடைய வார்த்தையை திடப்படுத்துகிறதற்கும் மோசேயின் நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறதை நீ உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையையும் கற்பனைகளையும் நியாயங்களையும் சாட்சிகளையும் கைக்கொள்ள அவர் வழிகளில் நடக்கும்படிக்கு அவருடைய காவலை காப்பாயாக. செருபாயாவின் குமாரனாகிய யோவாப் இஸ்ரவேலின் 2 சேனாதிபதியாக நேரின் குமாரன் அப்னேருக்கும் எத்தேரின் குமாரன் அமாசாவுக்கும் செய்த காரியத்தினால் உனக்கு செய்த குற்றத்தை நீ அறிந்திருக்கிறாயே. அவன் அவர்களை கொன்று சமாதான காலத்திலே யுத்த காலத்துக்கு இரத்தத்தை சிந்தி யுத்த காலத்து இரத்தத்தை தன் அறையிலுள்ள கச்சையிலும் தன் கால்களில் இருந்த பாதரட்சையிலும் மடியவிட்டானே. ஆகையால் உன் புத்தியின்படியே நீ செய்து அவனுடைய நரைமயிர் சமாதானமாய் பாதாளத்தில் இறங்க விட்டாதிரு. கிலியாத்தினாகிய பர்சிலாயின் குமாரனுக்கு சபை தயை செய்வாயாக. அவர்கள் உன் பந்தியிலே சாப்பிடுகளுடன் இருப்பார்களாக. உன் சகோதரனாகிய அப்சலோமுக்கு முன்பாக நான் ஓடிப்போகையில் அவர்கள் என்னை ஆதரித்தார்கள். மேலும் பகூரின் குமாரனாகிய பென்யமீனின் கேராவின் மகன் சீமேயி உன்னிடத்தில் இருக்கிறான். நான் மக்னாயீமுக்கு போகிற நாளிலே அவன் என்னை கொடிய தூசணமாய் தூஷித்தான். ஆனாலும் அவன் யோர்தானிலே எனக்கு எதிர்கொண்டு வந்தபடியினால் நான் அவனை பட்டயத்தாலே கொன்று போடுவதில்லை என்று கர்த்தர் மேல் அவனுக்கு ஆணையிட்டு கொடுத்தேன். ஆயிலும் நீ அவனை குற்றமற்றவனாக எண்ணாதே. நீ புத்திமான். அவனுடைய நரைமயிரை இரத்தத்துடனே பாதாளத்தில் இறங்க பண்ண நீ அவனுக்கு தயை செய்ய வேண்டியதை அறிவாய் என்றான்.
பின்பு தாவீது தன் பிதாக்களோட நித்திரையடைந்து தாவீது நகரத்தில் அடக்கம் பண்ணப்பட்டான். தாவீதின் தெரிந்தெடுத்தல் வந்து ரொம்ப அற்புதமானது. நீங்கள் முன்னாலெல்லாம் அதை படித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். சாமுவேல் வந்து முதல்ல சவுலை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுறாரு. சவுல் ரொம்ப உயரமாக இருந்தான். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவன் தோளுக்கு கீழே தான் எல்லாருமே இருந்தாங்க. அவ்வளோ ஹைட்டாக இருந்தார். ஸோ சாமுவேல் மறுபடியும் சவுல் வந்து நிறையா தவறு செய்கிறாரு. ஆண்டவருக்கு விரோதமாக ஒரு சில பாவங்கள் செய்கிறார். ஆண்டவருக்கு அது பிரியம் இல்லாமல் போனதுனால தாவீதை அவர் செலக்ட் பண்ணுறார். எனக்கு இதயத்துக்கு பிரியமானவன் சொல்கிறார். அந்த அளவு அவன் கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை செய்துட்டு இருந்தார் தாவீது. அப்போ அவருக்கு தெரிந்தெடுத்தல் எப்படின்னா, முதல்ல சாமுவேல் அவங்க வீட்டுக்கு போகும்போது அபிசாய் கிட்ட சொல்கிறார், உன் முதல் மகனை கொண்டுட்டு வான்னு. கூட்டிகிட்டு வரும்போது இவன் தான் இருக்கும், ஏன்னா அவங்கெல்லாம் மிலிட்ரியில் ஒர்க் பண்ணுறாங்க சவுலுக்கு கீழே, ரொம்ப வாட்டச்சாட்டமாக இருந்தவனா இவர் தான் அப்படின்னு செலக்ட் பண்ணி அவனை இல்லை எனக்கு மனுஷன் வந்து முகத்தை பார்க்குறான், ஆண்டவர் வந்து இதயத்தை பார்க்குறான்னு சொல்லி அவன் அப்படியே மொத்தமாக 7 பேரும் கடந்து போய் எல்லாம் முடிஞ்சு போகுது. வேறு யாராவது இருக்காங்களாப்பான்னு கேட்குறாரு. ஒருத்தன் கடைசியாக ஒருத்தன் இருக்கான், அவன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கான் அப்படிங்கிறார். அவனை கூட்டு வா அப்படிங்கிறார். அப்போ அவனுக்கு 16 வயசு 17 வயசு இருக்கும். அவன் குட்டியாக வரான், சின்ன பையன், 17 வயசு பையன். இவன் தான் நான் சொல்கிறேன் அப்படி அவனை அபிஷேகம் பண்ணுன்னு சொல்கிறார். இப்படி தான் ஆண்டவர் வந்து தாவீதை செலக்ட் பண்ணுறார். தாவீதின் மேலே ஒரு பெரிய ஒரு தாவீதுக்கும் ஆண்டவருக்கும் இருக்கிற ஒரு அந்த அந்யோன்யம் வந்து ஒரு மிகப்பெரியது. கடைசி வரைக்கும் அதை சரியாக செய்து கொண்டிருந்தார் தாவீது. ஆனால் இந்த அதிகாரத்தில் 4வது வசனத்தோடு அது முடிந்திருந்தால் தாவீதுடைய இந்த ஒரு சில அவன் தன்னுடைய பிள்ளைகளுக்காக அவன் செய்ய தன் பிள்ளைகிட்ட சொல்லாத சில காரியங்களை அவர் சொல்லுகிறார். 4வது வசனத்தில் பாருங்க, மோசேயின் நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறபடி நீ உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் நியாயங்களையும் சாட்சிகளையும் கைக்கொள்ள அவர் வழிகளில் நடக்கும்படிக்கு அவருடைய காவலை காப்பாயாக. இதோடு அவர் மறுத்து இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வேதத்தில் வந்து பரிசுத்த ஆவியானவர் அதுக்கப்புறம் சில வசனங்களை நமக்கு வச்சுட்டு போகிறார். அவர் என்னென்ன சொல்கிறாரு பாருங்க. ஒரு 5-6 பேரை வந்து அவன் அப்படி பண்ணிட்டான் அவனை கொன்று, இவன் இப்படி பண்ணிட்டான் இவனை கொன்று. ஆனால் தாவீது ஒரு ஜென்டில்மேன். பல இடங்களில் சவுலை கொல்வதற்கு அவருக்கு சந்தர்ப்பம் இருக்குது. ஒரு முறை அவர் கிட்ட போய் அவர் தலை மேலே இருக்கிற அந்த செம்பை தூக்கிட்டு வர்றார். ஒரு முறை அவருடைய ட்ரெஸ்ஸில் இருக்கிற ஒரு சின்ன பீஸை கட் பண்ணி கொண்டு வர்றார். சவுல் செய்யாத துரோகம் யாருமே தாவீதுக்கு செஞ்சதில்லை. ஆனால் பல முறை தாவீதுக்கு சவுலை கொல்ல சந்தர்ப்பம் கிடைத்த போது கூட சவுலை அவர் கொல்லவே இல்லை. ஏன்னா கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஜென்டில், ரொம்ப அவரை ஸ்டடி பண்ணிங்கன்னா அவருடைய அந்த ஜென்டில்னஸ் பைபிளில் எக்ஸ்போஸ் ஆகும். ஆனால் கடைசியில் தன்னுடைய காலம் முடியும் பொழுது தன் குமாரனை கூப்பிட்டு நிறையா கற்பனைகளை செய்ப்பா, ஆண்டவருக்கு பிரியமானதை செய், உனக்கு நிறையா பொண்ணு பொருளெல்லாம் சேகரித்து வச்சுருக்கேன், நல்ல ஒரு ஆலயத்தை கட்டு எல்லாம் சொல்கிறாரு. சொல்லிட்டு கடைசி 4-5 வசனங்களில் என்னென்ன நம்ம எதிர்பார்க்காததெல்லாம் சொல்கிறார். இவன் யோவாபுங்கிறவர் கடைசி வரைக்கும் தாவீது வீட்டில் தான் இருப்பார். எல்லா யுத்தத்துக்கும் யோவாப் போயிட்டு வருவார். அதை நீங்கள் ஸ்டடி பண்ணிங்கன்னா தெரியும். அப்படி ஒரு சில காரியங்களை பரிசுத்த ஆவியானவர் இந்த வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறார். நிறைய பேரை கொல்வதற்கு அவர் கட்டளையிட்டு கடைசி வார்த்தை கூட அவர் என்ன சொல்கிறார் பாருங்க, ஆகிலும் நீ அவனை குற்றமற்றவன் என்று எண்ணாதே, நீ புத்திமான், அவனுடைய நரைமயிரை இரத்தத்துடன் பாதாளத்தில் இறங்க பண்ண நீ அவனுக்கு செய்ய வேண்டியதை அறிவாய் என்று சொல்லி தாவீது பிதாக்களுடைய நித்திரை அடைந்தான் வாசிக்கிறோம். ஸோ ஒரு தகப்பனாக நம்ம எப்படி இருக்கோம்? நம்ம எத்தனை காரியங்களை நம்ம பிள்ளைகளோட ஷேர் பண்ணுறோம்?
நம்ம வீட்டில் என்னென்ன பேசுகிறோம், சபையில் நடக்கிற சில காரியங்கள், நெகட்டிவான திங்ஸு பல பல வீடுகளில் நடக்கிறத நம்ம வீட்டில் வச்சு பேசுகிறோமா? எனக்கு மொத்தம் 3 பிள்ளைங்க இருக்குது. இந்த முதல் 2 பிள்ளைங்களை வளர்க்குறது நாங்கள் ரொம்ப கஷ்டப்படல. அந்த 3வது பிள்ளையோட ஆக்டிவிட்டீஸே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப அன்பானவள். ஆனால் தேர்ட் ஜென்ரேஷன், இந்த லேட்டஸ்ட் ஜென்ரேஷன், அவங்கள நடக்க வேண்டிய வழியில் வேறு மாதிரி நடத்தணும், வித்தியாசமாக நடத்தணும். சொல்ல வேண்டியதை தான் பிள்ளைங்க கிட்ட சொல்லணும். நம்ம காரியங்கள் எது எது டிஸ்கஸ் பண்ணணுமோ அதை தான் அந்த பிள்ளைங்கக்கிட்ட பேசணும். பாசிட்டிவான காரியத்தை தான் நம்ம பேசணும். அப்போ தான் அடுத்த ஜென்ரேஷன் சரியாக இருக்கும். நம்ம இன்றைக்கி எத்தனை பேர் வந்து உங்கள் பிள்ளைகளை வந்து படிக்கிறதுக்காக வீட்டில் விட்டு வந்தீங்க? எத்தனை பேர் செல்ஃபோனை வந்து குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்போது செல்ஃபோனை பார்க்குறோம். செல்ஃபோன் காட்டி காட்டி பாடம் இது பண்ணி நீங்கள் சாப்பாடு ஊட்டுறீங்க. அதனால் எவ்வளோ விளைவுகள் வருகிறது தெரியுமா? நம்முடைய பிள்ளைகளை நடக்க வேண்டிய வழியில் சரியாக நடத்தணும். பாடம் காலையில் சமையல் பண்ணிக்கிட்டே வசனம் சொல்லி கொடுப்பாங்க எங்கள் அம்மா எங்கள் அக்கா பிள்ளைகளுக்கெல்லாம். காலையில் அதிகாலையில் 5:30 மணி, 6 மணி, 7 மணிக்கு. நம்ம பிள்ளைகளுக்கு இப்போ இண்டெக்ஸ் தெரியுமா? ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம் தெரியுமா உங்கள் பிள்ளைகளுக்கு யாருக்காது? வசனம் விட்டுங்க, இண்டெக்ஸே தெரியாது. செல்ஃபோனில் பைபிளை எடுக்கிறதுக்கு கற்றுக் கொடுக்குறீங்க. பைபிளை கொண்டு வர சொல்லுங்கள், அதில் நோட்ஸ் எழுத சொல்லுங்கள், பெண்ணு கொடுத்து அனுப்புங்க. எவ்வளோ காரியங்களை நாம் செய்கிறோம். நம்ம நினைக்கிறோம் பிள்ளைக்கு வேண்டிய சொத்தை சேர்த்தாச்சு, பிள்ளைக்கு வேண்டிய எல்லாத்தையும் சேர்த்துட்டோம், அதனால் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு. அப்படி கிடையாது. கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். ஸோ உங்கள் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைச்சிருச்சுன்னு நீங்கள் அதோட நிறுத்தாதீங்க. அவங்களுடைய பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கணும்னா அந்த பிள்ளை கர்த்தருக்கு பயப்படணும். இன்றைக்கி நிறைய பேர் படிப்புக்காக தங்களுடைய பிள்ளைகளை விட்டுட்டு வராங்க, சபை கூட்டுறதுக்கு விட்டுட்டு வந்துடுறாங்க. பொதுவாகவே கொரோனாக்கு அப்புறம் எல்லா இடங்களிலையும் அந்த மண்டே ப்ரேயர் மீட்டிங், மற்ற வீக்லி மீட்டிங்ஸ்க்கு கூட்டமே காணும். படிப்பு முக்கியமாயிருச்சு. கேரியர் அப்படின்னு ஒரு டைலாக் விட்றாங்க பசங்க. 3 வேளை உணவு இருந்தால் போதும், கேரியரை ஆண்டவர் பார்ப்பார். நாங்கள்லாம் பெருசாக பிளான் பண்ணவே இல்லை, தானாக வரும் உங்களுக்கு, தானாக வரும். அந்த சந்ததி உங்களுக்கு தெரியும். 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்கெல்லாம் கேட்டு பாருங்கள். நம்ம ஜீரோலேருந்து தான் ஆண்டவர் கொண்டு வருவார். அது மேன்மையாக இருக்கும். நீங்கள் பெருசாக பிளான் பண்ணாதீங்க. முதல்ல கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் அவருக்குரிய நேரத்தையும் வஞ்சிக்காமல் இருக்கிறதுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க. ஆகவே தாவீது ஒரு அருமையான அரசன். இன்றைக்கு அருமையான 2 செய்திகளை கேட்டோம். ஆராதனை செய்தி, முகத்தில் துப்பப்பட்டு அவமானங்களை, அந்த அவமானத்தோட அழகாக அது அந்த தம்பி எக்ஸ்பிளைன் பண்ணார். முழங்கால் படியிடப்பட்டு மற்றவங்கெல்லாம் முகத்தில் துப்பி, ஒருவேளை அதுக்கு முன்னால் பேதுரு நின்றுருக்கலாம், பேதுரு அதை பார்த்துருந்துருக்கலாம். அது எவ்வளோ அவமானங்களை அடைந்தார். இப்போ சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று அவரை ஓயாமல் போற்றி பாடக்கூடிய அவ்வளோ பெரிய பரிசுத்தர் தன்னை தாழ்த்தினார். அவ்வளோ ஒரு அன்பை பற்றி கேள்விப்பட்டோம். அதே சமயம் தாவீது மேவிபோசத்துக்கு காட்டின அன்பை பற்றி கேள்விப்பட்டோம். இதே தாவீது சாலமோன்ட்ட என்ன சொல்லி கொடுத்துருக்கணும்? தம்பி, நான் வந்து சவுலுக்கு எனக்கு 3 முறை 4 முறை கொல்றதுக்கு எனக்கு சான்ஸ் கிடைச்சதுப்பா, நான் கொல்லலை, ஆண்டவர் நிமித்தம் அவரை கொல்லலை. அதே தாவீது யோனத்தான் சவுலுடைய பேரனை நான் கூட்டிகிட்டு வந்து என்னுடைய மேஜையில் நான் அப்பம் கொடுத்தேன், 3 வேளை உணவு கொடுத்து அவனை ஆதரித்தேன். அதே மாதிரி நீ எல்லார்ட்டையும் அன்பாருன்னு சொல்லி கொடுத்துருக்கலாம். சாலமோனுக்கு அவர் இதை சொல்லி கொடுத்ததுனால சாலமோனுடைய ஹிஸ்ட்ரியை கடைசியில் பாருங்கள், எல்லாமே தலைகளாக மாறி போச்சு. கர்த்தர் ஒரு வாக்கு கொடுத்ததுனால அந்த தாவீதின் சந்ததியை கடைசி வரைக்கும் கூட இருந்தார். ஆனால் சாலமோன் தன்னுடைய பிள்ளைகள் தன்னுடைய காலம் முடியறதுக்குள்ளேயே விக்கிரகத்துக்கு முன்னால் பணிகிற அளவுக்கு அவனுடைய ஸ்திரீகள், அவனுடைய மனைவிமார் அவனை வழிவிலக்கப்படினார்கள். எவ்வளோ பெரிய இது பாருங்க. அதுதான் ஒரு பெரிய பாவன் பைபிளில் போட்டிருக்கு. விக்கிரகத்துக்கு முன்னால் பணியக்கூடிய ஒரு சூழ்நிலையை சாலமோன் தன்னுடைய வாழ்க்கையின் கடைசியில் கொண்டு போனான். ஆகவே சொல்ல வேண்டியதை சொல்லி கொடுங்க உங்கள் பிள்ளைங்களுக்கு. ரெண்டாவது ஒரு தகப்பனை பற்றி பார்க்குறோம். 2 ராஜாக்கள் 20:12-21. அக்காலத்திலே பலாதானின் குமாரனாகிய பெரோதாக் பலாதான் என்னும் பாபிலோனின் ராஜா எசேக்கியா வியாதிப்பட்டிருப்பதை கேட்டு அவனிடத்துக்கு நிருபங்களையும் வெகுமானங்களையும் அனுப்பினான். எசேக்கியா அவர்களை அங்கீகரித்து பின்பு அவர்களுக்கு தன் பொக்கிஷசாலை அனைத்தையும் வெள்ளியையும் பொன்னையும் கந்தவர்க்கங்களையும் நல்ல பரிமள தைலத்தையும் தன் ஆயுதசாலை அனைத்தையும் தன் பொக்கிஷசாலையில் உள்ள எல்லாவற்றையும் காண்பித்தான். தன் அரண்மனையிலும் தன் ராஜ்யத்தில் எங்கும் எசேக்கியா அவர்களுக்கு காண்பியாத பொருள் ஒன்றும் இல்லை. அப்பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி எசேக்கியா ராஜாவிடத்தில் வந்து அந்த மனுஷர் என்ன சொன்னார்கள், எங்கிருந்து உம்மிடத்தில் வந்தார்கள் என்று கேட்டான். அதற்கு எசேக்கியா, பாபிலோன் என்னும் தூர தேசத்திலிருந்து வந்தார்கள் என்றான். அப்பொழுது அவன் உம்முடைய வீட்டில் என்னத்தை பார்த்தார்கள் என்று கேட்டான். அதற்கு எசேக்கியா, என் வீட்டில் உள்ள எல்லாவற்றையும் பார்த்தார்கள், என் பொக்கிஷங்களில் நான் அவர்களுக்கு காண்பியாத பொருள் ஒன்றும் இல்லை என்றான். அப்பொழுது ஏசாயா எசேக்கியாவை நோக்கி, கர்த்தருடைய வார்த்தையை கேளும், இதோ நாட்கள் வரும், அப்பொழுது உம்முடைய வீட்டில் உள்ளதிலும் உம்முடைய பிதாக்களின் நாள் வரைக்கும் சேர்த்ததிலும் ஒன்றும் மீதியாக வைக்கப்படாமல் எல்லாம் பாபிலோனுக்கு கொண்டு போகப்படும். நீர் பெறப்போகிற உம்முடைய சந்தானமாகிய உம்முடைய குமாரரிலும் சிலர் பாபிலோன் ராஜாவின் அரண்மனையிலே அரண்மனை வேலைக்காரர்களாக இருப்பார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார் என்றான். அப்பொழுது எசேக்கியா ஏசாயாவை நோக்கி, நீர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை நல்லதுதான் என்று சொல்லி, என் நாட்களிலாவது சமாதானமும் உண்மையும் இருக்குமே என்றான். இங்கே ஒரு அப்பாவை பற்றி பார்க்குறோம். இப்போ எல்லாம் இருக்குது, எல்லாம் சௌரியமாக இருக்குப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிள்ளை அடுத்தடுத்து அவன் பார்த்துக்கிட்டோம், அவ்வளோதான். எப்படி இருக்கிறோமா நம்ம? எல்லாம் சேர்த்துட்டோம், வீடு சேர்த்துட்டோம், காரை சேர்த்துட்டோம், அவனுக்கு தேவையான எல்லாம் சேர்த்துட்டோம். இனிமேல் அவன் கர்த்தரை அன்றானா அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. அவன் சரியான ஜெபக்கூட்டுக்கு வரானா அதை பற்றி கவலை கிடையாது. அவன் கர்த்தருடைய பிள்ளைகளோட ஐக்கியத்தை வச்சிருக்கிறானா, உங்களுடைய பொண்ணுங்களுக்கும் பையங்களுக்கும் அதை கற்றுக் கொடுங்க.
இந்த லேடிஸ் மீட்டிங்கில் என்னுடைய பிள்ளைகள் இன்னும் ஒரு சில யூத் எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப் வச்சுருக்காங்க. எவ்வளோ கவுன்சிலிங் வருது தெரியுமா? கர்த்தருடைய பிள்ளைகளோட ஐக்கியம் இல்லைன்னா அந்த பிள்ளைங்க யார்கிட்ட போய் தன்னுடைய பிரச்சனைகளை சொல்லும்? பிள்ளைங்க சின்ன வயசுலேயே இப்போ 8வது 9வது படிக்கும் போதே பிள்ளைங்க நிறைய ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃபுக்குள்ளே போகுதுங்க. பையங்க போகிறாங்க. அப்போது அந்த நம்ம சகோதரர்களுடைய பிள்ளைகளோடையே சேர்ந்து பிள்ளைங்க வளரும் பொழுது தங்களுடைய பிரச்சனைகளை அங்கே ஷேர் பண்ணுவாங்க. அங்கே ஒரு அக்கா வச்சுருப்பாங்க, அங்கே ஒரு அண்ணனை வச்சுருப்பாங்க, அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. ஷேர் பண்ணும்போது அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இது மூணாவது ஒரு கர்த்தரை அறியாத ஒரு பையன்கிட்டயோ பொண்ணுக்கிட்டேயோ போய் தன்னுடைய பிரச்சனைகளை சொல்லும்போது அங்கே அந்த பிரச்சனைகளை கூடும், அந்த பிள்ளைகளுக்கு லைஃப் த்ரெட்டனிங்காக கூட மாறும். நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை பற்றி என்ன பிளானோடு இருக்கீங்க? எசேக்கியா போல் நான் சமாதானமாக இருக்கேன்ப்பா போதும், நான் எனக்கெல்லாம் ஓகே ஓகே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் என் காலத்தில் சமாதானம் இருக்க போதும்னு நினைக்கிறீங்களா? அந்த மாதிரி ஒரு எசேக்கியாவை போல் இருக்கக்கூடாது. அவனுக்கும் கர்த்தர் பெரிய பாக்கியத்தை கொடுத்தார். அவனுடைய ஹிஸ்டரியை பார்த்தீங்கன்னாலும் சபைக்காக நிறையா காரியங்களை பண்ணார், கட்டினார், நிறையா காரியங்களெல்லாம் சேர்த்து வச்சார். ஆனால் என் காலத்தில் சமாதானம். அவர் அந்த வசனத்தை பாருங்கள், ரொம்ப மனசை கஷ்டப்படுத்துகிற ஒரு வசனமாக இருக்கு பாருங்கள். அப்பொழுது எசேக்கியா ஏசாயாவை நோக்கி, நீர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை நல்லதுதான் என்று சொல்லி என் நாட்களிலாவது சமாதானமும் உண்மையும் இருக்குமே. அதுக்கு முன்னால் 2 இடத்துல சொல்கிறாரு, நீ பெற போகிற உன் பிள்ளை கூட 2-3 பசங்க வந்து பாபிலோனில் கைதியாக கொண்டு போகப்படுவாங்க அப்படின்னா பரவாயில்லப்பா, நான் இப்போ அமைதியாக இருக்கேன், நல்லா சந்தோஷமாக இருக்கேன்ல, என் பிள்ளைய கொண்டு போய் அவன் அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போனால் பரவாயில்ல. இப்படி ஒரு பேரண்ட்டு யாராவது பார்த்துருக்கீங்களா? நம்ம இன்டைரக்டாக ஸ்பிரிச்சுவலாக அதை தான் செஞ்சிட்ருக்கோம். இப்போது ஆவிக்குரிய வகையில் ஒருவேளை ஃபிசிக்கலாக நீங்கள் பிள்ளைங்களுக்கு ஒன்றும் இப்படி செய்ய மாட்டீங்க, ஆனால் ஸ்பிரிச்சுவலாக உங்கள் பிள்ளைகளை நீங்கள் அது பரவாயில்ல, பைபிள் இல்லைன்னா பரவாயில்லப்பா, நீ படித்து ஐஏஎஸ் ஆக, ஐபிஎஸ் ஆக, இன்ஜினியர் ஆக, ஐடியில் சேரு, எடுத்தோடனே 40-50,000 சம்பாதி, அதுதான் எங்களுக்கு முக்கியம். நீ கரெக்ட் டைம் மீட்டிங்க்கு வர வேண்டாம், நீ யூத் மீட்டிங் அட்டன் பண்ண வேண்டாம், உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து உனக்கு நல்லா பாடம் சொல்லி கொடுக்குற பசங்களோடய சுற்று, ஸ்பிரிச்சுவல் லீடர்ஸோடைய ஃப்ரெண்ட்ஸு யாருமே வேண்டாம். இப்படி தான் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். நானும் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நானும் 3 பிள்ளைகளை வைத்திருக்கிறதுனால என்னையும் சேர்த்து தான். சில சமயம் காம்ப்ரமைஸ் பண்ணுறோம், ஆனால் எதில் காம்ப்ரமைஸ் பண்ணுமோ அதில் காம்ப்ரமைஸ் பண்ணுங்க. ஏன்னா காலம் பொல்லாததாக இருக்குது. ஒருவேளை ஆண்டவருடைய வருகை தாமதிக்குமானால் நம்முடைய காலத்துக்கு அப்புறம் நம்ம பிள்ளைங்க எப்படி இருக்க போகுது? நீங்களும் நானும் அறிந்த சத்தியத்தில் இருக்குதா? இல்லைன்னா நம்மளை அறியாத ஒரு சந்ததி, கர்த்தரை அறியாத ஒரு சந்ததி வந்துச்சுன்னு பைபிளில் இருக்குது. அப்படி ஒரு சூழ்நிலை உங்கள் பிள்ளைகளுக்கும் என் பிள்ளைகளுக்கும் வந்துடக்கூடாது. ஆகவே எசேக்கியாவின் வாழ்க்கையும் நமக்கு ஒரு எச்சரிப்பாக இருக்குது. இன்னும் நிறைய தகப்பன்மாரை பற்றி வேதத்தில் போட்டிருக்கிறது. கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லி நான் முடிக்கிறேன். நெகேமியா 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
நெகேமியா 3:12. அவன் அருகே எருசலேம் பட்டணத்தின் மறுபாதிக்கு பிரபுவாகிய அலோகேசின் குமாரன் சல்லூமும் அவன் குமாரத்திகளும் பழுது பார்த்து கட்டினார்கள். இந்த நெகேமியாவை வீட்டுக்கு போய் கண்டிப்பாக படிங்க. ஒரு எப்படி அந்த காலத்தில் வந்து ஒரு அந்த எருசலேம் கட்டப்பட்டது என்பதை விவரமாக அதில் இருக்கும். ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும் நீங்கள் அதை படிக்கும்போது நெகேமியா. அப்போது இது எல்லாம் இடிஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட பாபிலோன்லேருந்து ஒரு 3000 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி நெகேமியா வராரு. வந்து அங்கே இருக்கிற எல்லா அந்த வாலெல்லாம் இடிஞ்சு விழுந்துருச்சு, எல்லாத்தையும் எரிச்சிட்டு போயிட்டாங்க அந்த பாபிலோனியர்கள். அப்போ எத்தனையோ வருஷம், ஒரு 30-40 வருஷத்துக்கு அப்புறம் நெகேமியா திருப்பி வந்து அதை கட்டுகிறார். கட்டும்போது அந்த இடத்துல அந்த காலத்தில் கரண்ட்டு கிடையாது, பாதுகாப்பு கிடையாது, சுற்றி இருக்கிற சுவரெல்லாம் உடச்சிட்டு போயிட்டாங்க எதிராளி. அப்பவும் அந்த எருசலேம் கர்த்தர் கொடுத்த இடம்னு சொல்லி அதே இடத்துல ஸ்டாண்டாக நின்று ஒரு குடும்பம் மட்டும் நிறைய குடும்பங்கள் வாழுது. நீங்கள் அந்த 2ஆம் அதிகாரம் 3ஆம் அதிகாரம் படிக்கும்பொழுது நிறைய குடும்பத்தை பற்றி படிப்போம். அப்போ அந்த குடும்பம் அங்கே வந்து வாழ்ந்துட்டுருக்கு, பொம்பளை பிள்ளைகளை வச்சுட்டு வாழ்ந்துட்டுருக்காரு. அப்போ எடுத்து கட்டு, அவர் யாராக இருக்கிறாருன்னா எருசலேமின் மறுபாதிக்கு பிரபு. அவர் வந்து ஒரு பாதிக்கு பிரபுவாக இருந்திருக்கார். பிரபு மீன்ஸ் இங்கிலீஷில் என்ன, ஒரு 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 மினிஸ்டர் லெவலில் இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அந்த பாடுகளுக்கு நடுவில் இருக்கிறத கற்றுக் கொடுத்துருக்கிறார். எருசலேம் எல்லாம் எரிக்கப்பட்டு போச்சு, பாதி பேர் தானியேல் போன்ற ஒரு அந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பிடிச்சி நேபுகாத்நேச்சார் கொண்டு போயிடுறாரு. ஆனாலும் தன்னுடைய பிள்ளைகளை இங்கேயே இருக்க வச்சு, அந்த இடத்துல இருக்க வச்சு கற்றுக் கொடுத்து பாடுகளுக்கு நடுவில் வாழ கற்றுக் கொடுக்குறாரு. இப்போ நெகேமியா வந்தவொடனே அவங்க எல்லாருக்கும் அந்த குடும்பங்களுக்கெல்லாம் சந்தோஷம், கட்டுவோம். அவங்கவுங்க ஃப்ரண்ட்டில் தன்னுடைய வீட்டுக்கு முன்னால் கட்டுறாரு ஒருத்தர். நீங்கள் அதை படித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். 2வது அதிகாரம். ஒருத்தர் வந்து இன்னொரு ஏரியாவை கட்டுவார், இவர் தன்னுடைய பிள்ளைகளை வைத்து கட்டுகிறார். ஸோ இந்த சல்லும் ஒரு எனக்கு நான் அதை ஸ்டடி பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த இக்கட்டிலையும் எப்படி வளர்க்கணுன்ற பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து வளர்த்துருக்கிறார். ஸோ நிறையா 3 விதமான தகப்பன்மாரை பற்றி பார்த்தோம். இந்த வேதத்தில் இதெல்லாம் ஏதோ ஒரு எது சும்மா எழுதி வச்சுட்டு போகிறதில்ல, நம்ம காலத்தோட முடியறதில்லை. ஒருவேளை ஆண்டவருடைய வருகை தாமதிக்குமானால் நம்ம பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு தான் அதில் எழுதி வச்சிருக்கிறார் ஆண்டவர். தாவீது மிக ஒரு இதயத்துக்கு ஏற்றவனாக இருந்தாலும் தன் மகனுக்கு சொல்ல வேண்டியதை சொல்லி கற்றுக் கொடுக்காமல் அவசியமில்லாத சில காரியங்களை அவர் கற்றுக் கொடுக்கிறார். அதே போல் எசேக்கியா தன்னுடைய தானா வாழ்ந்தால் போதும், நம்ம சந்தோஷமாக இருந்தால் போதும்னு நினச்சி தன்னுடைய மகனை பிள்ளைகளை பற்றி கவலைப்படாமல் இருக்கிறார். ஈவன் அவங்கள அரெஸ்ட் பண்ணி கொண்டு போவாங்கன்னு போட்டிருந்தா கூட அது கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்குன்னு சொல்கிறார். மூணாவது சல்லும் தன்னுடைய நகரமே இடிந்து தீக்கரையாகி போனால் கூட அங்கேயே இருந்து கஷ்டமான காரியங்களை கற்றுக் கொடுத்து அதை மீண்டும் ஆண்டவர் அனுமதிக்கும் பொழுது அந்த ஆலயத்தை கட்டுறதுக்கு அவங்க முயற்சி எடுத்து அந்த சிட்டியை கட்டுறாங்க. ஸோ இப்படி மூன்று விதமான தகப்பன்மாரை பற்றி பார்த்தோம். நம்ம எப்படி இருக்கோம்? பெற்றோராகிய நாம் எப்படி இருக்கிறோம்? இன்றைக்கி நிறைய அந்த செல்ஃபோன் ரொம்ப டாமினேட் பண்ணுது. அதை நம்மளால் குறைக்க முடியுதா? முடியல. ஏன்னா அதில் தான் லெசன் வருதுன்னு சொல்கிறாங்க. லெசன் அதில் வந்தால் கூட அதை கட் பண்ணி தூக்கி போட்டுட்டு எவ்வளோ நேரம் பேசுகிறோம் பிள்ளைங்களோட. பிள்ளைங்க தான் ஃப்ரெண்ட்ஸு கூட எங்கேயாவது போகிறதுக்கு போகும்போது உடனே காசு கொடுத்து அனுப்புகிறோம். நம்ம எத்தனை முறை பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகிறோம் வெளியே? சும்மா ஒரு வாக்கிங்காவது கூட்டிகிட்டு போகிறோமா? இப்போ அதெல்லாம் அவசியமாக இருக்குது. உலகம் ரொம்ப பொல்லாங்கனுக்குள் போயிட்டுருக்குது. நம்மளுடைய பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்படுறது மட்டும் இல்லை, பெற்றோரால் பாதுகாக்கப்படணும். அதுக்கு தான் உங்களை வந்து உங்கள் பிள்ளைகளை உங்ககிட்ட கொடுத்துருக்கிறார் ஆண்டவருக்கு. வந்து இந்த உங்ககிட்ட கொடுத்துருக்க அந்த பிள்ளைகள் வந்து உங்களுடைய பொக்கிஷம். அது எனக்காக வளர்த்துடுன்னு சொல்லி உங்ககிட்ட கொடுக்குறாரு. அவங்கள கர்த்தருக்காக அதை வளர்க்கணும். அது குறிப்பிட்ட வயசுக்குள்ளே நீங்கள் செய்யலைன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பிள்ளைங்க கிட்ட ஒன்றுமே செய்ய முடியாது. பிஃபோர் 20 இயர்ஸ், இப்போ அப்படி கணக்கு பண்ணால் பிஃபோர் 15 இயர்ஸ் நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டியதை சொல்லி கொடுத்துருங்க. அதில் சில எங்கே காம்ப்ரமைஸ் ஆகணுமோ அங்கே ஆகுங்க, எங்கே காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாதோ அங்கே ஆகாதீங்க. அதில் எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்க முடியுமோ ஸ்ட்ரிக்டாக இருங்க. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த அழகான கிஃப்டை ரேப்பரில் சுற்றி தூக்கி எங்கேயாவது இந்த ஒரு சேத்தின்னு ஒரு இடம் வச்சுருப்பாங்க. எங்கள் வீட்டிலலாம் எங்கள் வீட்டில் இருக்குது. அது தேவையில்லாத பொருளெல்லாம் தூக்கி என் மனைவி அதுக்குள்ளே போட்டு விட்ருவான். அது என்றைக்கு வீடுக்கு மாத்திரமோ அன்றைக்கி தான் உள்ளேருந்து வெளியே எடுப்போம். அது மாதிரி கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த அருமையான கிஃப்டை தூக்கி சேத்தியில் போட்டுருவீங்களா? அருமையான கிஃப்ட்டுங்க, கிடைக்கவே கிடைக்காது. இந்த கிஃப்டை வந்து நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க, எப்படி வச்சுருக்கீங்க? கர்த்தர் இன்றைக்கி நமக்கும் ஏன்னா உங்களுக்கும் எனக்கும் அதை சொல்கிறார். மூன்று விதமான தகப்பன்மார். எந்த மாதிரி தகப்பனாக நீங்களும் நானும் இருக்கிறோம், இனிமேல் இருக்க போகிறோம். கர்த்தர் உங்களோடும் என்னோடும் இடைப்படுவாராக. தேவனுடைய நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக. ஆமென். ஒரு பாடல் பாடலான்னு நினைக்கிறேன். 329.